Hi, welcome back to my channel. எதுக்கு இந்த வீடியோனா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனால் அதை உங்கள்கிட்ட சொல்லணும் இல்லையா? என்னென்னா ஒன்றும் இல்லை, நான் ரீசெண்டாக சொன்னேன் இல்லையா, சென்னைக்கு ஒரு கொரியரும் கவிதா திருவாரூர் கவிதா சிஸ்டருக்கு திருவாரூருக்கு போன கொரியர் திருவாரூருக்கு போன கொரியரையும் வந்து அவங்க வாங்கவே இல்லை. ஆனால் சைன் போட்டு அவங்களே எப்படியோ ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் எல்லாம் ரைஸ் பண்ணி அந்த சிஸ்டரும் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. கவிதா சிஸ்டர் அவங்க கோவிச்சுக்கிடாமல் அந்த சு அதை வந்து உண்மையாக அதில் என்ன விவரங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களே எனக்கு சப்போர்ட் பண்ணதுனால அக்டோபர் மாதம் அவங்க எனக்கு பே பண்ணி ஆர்டர் போட்டு அந்த கொரியர் வந்து அவங்க வாங்கவே இல்லை. ஆனால் சீல் வச்சு சைன் போட்டு வாங்கின மாதிரி வச்சுக்கிட்டாங்க இவங்களே. இப்போ வந்து அதை நான் விடாமல் நானும் இங்கே புஷ் பண்ணி அவங்களும் அங்கே இது பண்ணி இப்போ வந்து காசு அதை ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. கொரியர் சார்ஜோட தொள்ளாயிரரூபா எனக்கு பொருளுக்கு ஆர்டர் போட்டிருந்தாங்க. ப்ளஸ் எழுபது ரூபா கொரியர் சார்ஜ் பே பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து பில் எல்லாம் கேட்டாங்க. இங்கேருந்து நான் பில்லெல்லாம் ரெடி பண்ணி எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்டேன். அதை பார்த்துட்டு கொரியர் சார்ஜோட தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா கவிதா சிஸ்டருக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க கொரியர் ஆஃபீஸ்லேருந்து. இது மாதிரி முன்னாடி நடந்ததுக்கு வந்து என்ன நடந்திருக்கு. ஆனால் கஸ்டமர் எனக்கு சப்போர்ட் பண்ணலை. அதனால் என் கையிலேருந்து நான் கொடுக்குற மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது திரும்ப பொருள் அனுப்புகிற மாதிரி ஆகிட்டு நிறைய பேருக்கு இப்படி கொரியர் கிடைக்காம விழுந்து நான் திரும்ப அனுப்பியிருக்கேன். அதில் நிறைய லாஸு. அதை வந்து இந்த சிஸ்டர் புரிஞ்சுக்கிட்டாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய லாஸ் சிஸ்டர். நான் வந்து இவங்களுக்கும் அதே தான் நான் சொன்னேன், உங்களுக்கு திரும்ப நான் பொருள் அனுப்புகிறேன் சிஸ்டர், எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. இல்லை சிஸ்டர், உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய லாஸ் ஆகிருக்கு, இதால் உங்களுக்கு லாஸ் ஆகக்கூடாது, நம்ம இதை பார்த்துக்கலாம், என்ன தான் ஆகுதுன்னு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி அவங்க எங்களுக்கு அலைஞ்சி திரிஞ்சு கேட்டதுனாலையும் நான் அங்கே எஃபர்ட் போட்டதுனாலையும் அந்த அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. கேஸ் எதுவும் போட்டுரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இது பண்ணிட்டாங்க. அது உண்மையிலே தப்புங்க. ஒரு உண்மையிலே சொல்ல நீதி வெல்லுங்கிற சொல்லுவாங்கள்ல, அமௌண்ட்டு கம்மி தான், இல்லைன்னு சொல்லலை. அது நூறுரூபாயாக இருந்தாலும் ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் வந்து நியாயம் நம்ம பக்கம் இருக்குது. கடைசியில் பார்த்தீங்களா நியாயம்தான் ஜெயிச்சிருக்கு. அதுக்கு என்ன கொஞ்சம் போராடுற மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. காசு வந்து ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. அதை வந்து உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணும். வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, இதே மாதிரி சென்னையில் உள்ள சிஸ்டரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அமௌண்ட்டு கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் இதே சேம் தான், அவங்க வாங்காமையே வாங்கின மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த சிஸ்டர் வந்து என் மேலே என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு என்னையே பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அமௌண்ட்டையும் நாங்கள் இங்கேருந்து பில்லெல்லாம் அனுப்பி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அமௌண்ட்டை நம்ம வாங்கியிருக்கலாம். அவங்களுக்கும் நான் லாஸ் இல்லாமல் எனக்கும் லாஸ் இல்லாமல் போயிருக்கும். அந்த சிஸ்டர் என்னடானா புரிஞ்சுக்காமல் கோவத்தில் வந்து பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி கொரியரில் வந்து நிறைய ஃப்ராடு வேலைகள் எல்லாம் நடக்குது. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. எனக்கு வந்து எல்லாம் தெரியும், இது பண்ணுறப்ப ரெகுலராக பண்ணுறதுனால. தெரியாதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. எல்லோரும் நல்லவங்க கிடையாது, இடையில இந்த மாதிரி ஆட்கள் நிறையா இருப்பாங்க. நம்ம தான் உஷாராக இருக்கணும். Thank you, bye.